வணக்கம். Business and life with Kavitha Balaraman YouTube சேனலில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்து முடித்த உடனே உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான தொழிலை பற்றி பார்க்க போகிறோம். தொழில் என்னன்னு கேட்குறீங்களா? உங்கள் முன்னாடி இருக்கிறது தான், எனக்கு முன்னாடி இருக்கிறது தான் இன்றைக்கி தொழிலே. இந்த தொழில் கண்டுபிடிச்சிட்டிங்களா? என் கையில் இருக்கிறது என்னென்னு? இது என்ன கிழங்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த கிழங்க இப்படி உடைக்க போகிறேன். வாவ், ஜூஸியாக வருது, நாரம் வருது. ஒரு கொடி கடிக்கிறேன். ஆஹா, என்ன ஒரு ஸ்வீட் சோர், அதாவது இனிப்பு உப்பு. இதில் என்ன இல்லைன்னா கார்ப்பு இல்லை, கசப்பு இல்லை, துவர்ப்பு இருக்குது, உப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது, லைட்டாக டேங்கி புளிப்பாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. வீடியோ முடிஞ்சோடனே நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த கிழங்கு முதல்ல நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டா என்ன கிடைக்கும்? இந்த வெயில் காலத்தில் பயங்கர ஹீட்டாக இருக்கா? இந்த ஹீட்டாக இருக்கிறதுக்கு இந்த கிழங்கு அவ்வளோ ஒரு குளுமையை கொடுக்கும். ஆயுர்வேதா மெடிசனில் இந்த கிழங்குக்கு அப்படி ஒரு அற்புதமான பெனிஃபிட்ஸோட ஹீட்டான பாடிக்கு கூலிங் எஃபெக்ட் தரணுன்னா ஆயுர்வேதாவில் இந்த கிழங்கு தான் சஜஸ்ட் பண்ணுறாங்க. மேடம், வீடியோ ஆரம்பித்து ஒரு நிமிஷம் கூட ஆயிடுச்சு, ஆனால் கிழங்கு பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், கிழங்கு பேர் தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் தான். இந்த கிழங்கு பேர் உண்மையாக சொல்கிறேன் யாருக்குமே தெரியாது, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியலாம். ஏன்னா நான் ரசித்து ருசித்து சாப்பிட்ட கிழங்குட சாறு விழுங்கிட்டேன். இப்போ சொல்கிறேன், அற்புதமான இறைவனுடைய படைப்பில் பூமியில் இருந்து விளைஞ்சி வருது. ஆனால் இதனுடைய பூக்கள் ஆகாயத்தில் மிக அற்புதமாக இருக்கும். கிழங்கினுடைய பெயர் தாமரை கிழங்கு. சரிங்களா? lotus roots தான். இந்த தாமரை கிழங்குகளை சாப்பிட்லாம். இதில் ஏகப்பட்ட மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. சமைச்சு சாப்பிட்லாம், காய வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட்டேன் பாருங்க, பச்சையாக சாப்பிட்லாம். இது வத்தலாக்கி அப்படியே ஒரு வருஷம் வச்சுருக்கலாம். இது அதுக்கப்புறம் தண்ணியில் பொரித்து சாப்பிடலாம். கிழங்குகளை ஊறுகாய் போடலாம். கிழங்குகளை சமைத்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி சாப்பிட்லாம். இந்த கிழங்குகளை பவுடர் பண்ணிடலாம். பார்த்திங்களா, வத்தல் போட்டோம் இல்லையா, இந்த வத்தலே பவுடர் பண்ணிடலாம். பவுடர் பண்ணி சாப்பிட்லாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்குகளை வச்சு என்னென்ன மாதிரியான சமையல்கள்லாம் பண்ணலாம், என்னென்ன மாதிரியான வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ப்ளஸ் இந்த தாமரை கிழங்கினுடைய பயன்கள் முதல்ல நம்ம பார்க்கலாம். இந்த தாமரை கிழங்கை அழகாக தொழிலாக நடத்தி செய்யலாம். இது வந்து வெயில் காலத்தில் ரொம்ப ஈஸியாக அறுவடை பண்ணலாம். ஏன்னா தண்ணி உங்களுக்கு குறைவாக இருக்கும். குளத்துல நீர்நிலைகளில் தண்ணி குறைவாக இருக்கிறதுனால வெயில் காலத்தில் இதை வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம், நிறைய பண்ணலாம். மழை காலத்துலேயும் இருக்கும், ஆனால் யாரால மூச்சு முக்கி எடுக்க முடியுமோ அப்போ தான் கிழங்கு கையில் கிடைக்கும். தண்ணி நிறைய இருந்தால் எடுக்க முடியாது. தண்ணி குறைய குறைய குளத்துலேருந்து இந்த தாமரை கிழங்குல நிறைய அறுவடை பண்ணிடலாம். நான் வந்து ஏன் கீழே வைக்க மாட்டேன்னா, இப்போ வந்து கிழங்குக்குள்ளே வேறுபாடு தெரியும். இந்த கிழங்கு இருக்குது, இது சமைச்சு தான் சாப்பிடணும். இந்த கிழங்கு இதை விட முத்தின கிழங்கு, அதனால் இதை அப்படியே பச்சையாக சாப்பிடலாம். அப்போ கிழங்கு பார்த்தா இதையுமே பச்சையாக சாப்பிடலாம். இப்போ கிழங்கு பார்க்கும்போதே தெரியும். ஆனால் எல்லா கிழங்கையுமே நம்ம என்ன பண்ணலான்னா, பச்சையாக சாப்பிட்ற கிழங்கையுமே அரிஞ்சு நம்ம எப்படி சமையல் பண்ணுறோமோ பொரியல் பண்ணிடலாம், கூட்டு பண்ணிடலாம், டீப் ஃப்ரை பண்ணலாம், ஸ்நாக்ஸ் பண்ணலாம். அடுத்து தாமரை என்ன இருக்கும், ஓட்டை இருக்குமா? அப்போ அந்த ஓட்டையில் வந்து ஸ்டஃபிங் மாதிரி பண்ணிவிட்டு பொரித்து சாப்பிடலாம். வெறுமனேவே பச்சையாகவும் பொரித்து சாப்பிடலாம். சூப்பு பண்ணலாம், சேலடு பண்ணலாம், ஆஃப் பாயில் பண்ணி சாப்பிடலாம். ஸோ இந்த தாமரை கிழங்குல எல்லாமே சாப்பிடலாம். அப்போ இந்த தாமரை கிழங்குல இப்படி வத்தல் போட்டு வச்சுக்கிட்டா ஒரு வருஷம் ஃபுல்லாக வத்தல் சாப்பிட்லாம். என்னோடய சின்ன வயசு ஞாபகங்கள் இதெல்லாம் பார்த்துன்னு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் கிரெடிட் வந்து எனக்கு ரொம்ப ஒரு குட்டி அத்தை, சித்தி, குட்டி அத்தைன்னு சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப குட்டி சித்தி, அவங்க பேரே குட்டி சித்தின்னு வச்சுட்டாச்சு. பாருங்க, அவங்க வீட்டுக்கு வந்தேன். வந்த உடனே தாமரையை கொண்டாந்து இதில் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க, சுத்தம் பண்ணி பர்ஃபெக்டாக. பார்த்த உடனே ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டேன். யோசனை வந்தது, இது ஒரு தொழிலாச்சே, அப்போ நம்ம மக்கள்கிட்ட பேசுவோன்னு பேச ஆரம்பித்தேன். அப்போ பயன்பாடுகளை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தொழிலாக எப்படி பண்ணணும் அப்படின்னும் போது இவ்வளோ விஷயங்கள் பண்ணிடலான்னு தெரிஞ்சிக்கிச்சுல. இப்போ பண்டைய காலத்தில் இது எப்போ கிடைக்குமோ அப்போ கட்டாயம் செஞ்சு சாப்பிடும். எவ்வளோ காய்கறிகள் நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் இந்த தாமரை கிழங்குல நீங்கள் ஒரு சப்ஜி, ஒரு வெஞ்சனம், ஒரு தொட்டுக்க, நம்ம அப்படிலாம் தானே சொல்லுவோம். சப்ஜினா ஹிந்தி வார்த்தையாடுது, வெஞ்சனம்னா இறைவனுக்கு எந்த காய்கறிகளை படைச்சாலும் அதை வெஞ்சனம்னு சொல்லி தான் அந்த காய்கறிகளை படைக்கிறாங்க. அதே மாதிரி மனுஷங்க நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு வரும்பொழுது இதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், பேர் வைக்கிறோம், சைட் டிஷ்ஷு, தொட்டுக்கிறதுக்கு அப்படிலாம் சொல்கிறோம்ல. அப்படி எவ்வளோ பெரிய பெரிய தொட்டுக்காய் இருந்தாலும் இந்த தாமரை கிழங்கு தொட்டுக்கிறது வெஞ்சனம் வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. தாமரை கிழங்குகள் சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் முதல் நன்மை, அதிக அளவு ஃபைபர் இருக்குது, சரிங்களா? இந்த ஃபைபர் அதிகமாக இருக்கறனால இதனால வெயிட் லாஸ் ஆகுது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தாமரை இலை கிழங்க சாப்பிட்லாம், தாமரை கிழங்குனுடைய சாலட் சாப்பிட்லாம், தாமரை பவுடர்ஸு தண்ணியில் கலக்கி சாப்பிடும்போது வெயிட் லாஸ் ஆகும். இதில் வந்து அதிகமான அளவு ஃபைபர் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கலே வராது. மலச்சிக்கல் வரலனாலே நான் சொல்கிறேன் உடல் எடை குறைக்கும். உடல் எடையை மலச்சிக்கல்னாலே உடல் எடை கூடும். அப்போ உடல் எடையை குறைக்கணும்னா தாமரை இலை கிழங்க நம்ம சாப்பிட்டு வரலாம். அடுத்தது இந்த கிழங்குல என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி நிறைய இருக்குது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் வைட்டமின் சி எவ்வளவு நல்லதுன்னு சொல்லி. தோலுக்கு நன்மை பயக்கக்கூடிய வைட்டமின்ஸில் சி வைட்டமின் முதல்ல இடத்துல இருக்குது. அப்போ ஸ்கின் கேரை பார்த்துக்குவோம். முகம் பொலிவாக இருக்கணும், முகம் அழகாக இருக்கணும்னா இந்த தாமரை கிழங்குகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஒன்றும் இல்லைங்க, கான்ஸ்டிபேஷன் சரியானாலே நமக்கு வந்து பல பிரச்சனை சரியாயிடும், தோல் பிரச்சனை சரியாகும். இதில் நேரடியாகவும் சி வைட்டமின்ஸும் இருக்குது, நேரடியாகவும் இதில் நிறைய ஃபைபர் இருக்குது. அடுத்த முக்கியமானது அயன் நிறைய இருக்குது. அடுத்தது பொட்டாசியம் நிறைய இருக்குது. அப்போ அயன் நிறைய இருக்குனாலே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு ரத்த சோகை வராது. அதே மாதிரி உங்களுக்கு ரத்தத்தில் வந்து தேவையான அளவு ஹீமோகுளோபினை வச்சுக்கும், சரிங்களா? அப்போ அயன் நிறைய இருக்குது. கூடவே பொட்டாசியம் நிறைய இருக்கிறதுனால பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஸோ தாமரை கிழங்கு சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள். அந்த நன்மைகளை நான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். அடுத்தது இந்த தாமரை இலையை கமர்ஷியலாக பிஸ்னஸாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, தாமரை இலை டைரெக்டாக பவுடர் பண்ணி அதை வாட்டரில் கலந்து நம்ம குடிக்கலாம், பாலில் கலந்து குடிக்கலாம். அவங்க தாமரை இலை கிழங்கு பவுடர் விற்கலாம். இங்கே தான் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இது ரொம்ப விலை ஜாஸ்தி. தண்ணீர் விட்டான் கிழங்கு எப்படி விலை அதிகமோ, அஸ்பராகஸ் தெரியும் இல்லைங்களா? தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு எவ்வளவு விலை அதிகமோ அதே மாதிரி கிழங்குக்கு விலை அதிகம். அப்படின்னா தாமரை இலை பவுடராக விற்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் ஊரில் ஏமாத்துறாங்க. உண்மையை சொல்லித்தான் ஆகணும். ஸோ சரியான ஆள்கிட்ட போய் வாங்கணும், இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம பணம் போயிடும். இப்போ தாமரை இலை கிழங்குன்னு சொல்லிட்டு எந்த மாவு வேணால் அரைச்சிட்டு இது தாமரை இலை கிழங்குன்னு விற்றுருவாங்க. ஏன்னா அஸ்பராகஸ் மாதிரி ஈக்குவலாக இதனுடைய விலையும் அதிகம், சத்துக்களும் ரொம்ப அதிகம், சரிங்களா? இப்போ எப்படி சாப்பிடலாம், எப்படி கமர்ஷியலாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இதை சூப்பு மிக்சியில் ஆட் பண்ணலாம்னு சொன்னேன். இதையே நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பவுடர் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்னு சொன்னேன். இல்லை டைரெக்டாகவும் தண்ணியில் கலந்து குடிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் காய்கறிகள் சமைச்சு சாப்பிட்லாம், சாலடு பண்ணி சாப்பிட்லாம், ஆஃப் பாயில் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா நமக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணி சாப்பிட்லாம். அப்போது இதை ஒரு சூப்பரான பிஸ்னஸாக பண்ணலாம், வேல்யூ ஆடட் பிஸ்னஸாக பண்ணலான்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, சரிங்களா? அப்போது இந்த தாமரை கிழங்கு எப்படி பறிக்கிறது, எப்படி சுத்தம் பண்ணுறது, எப்படி இதை வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக பண்ணணும்னு நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் கிளாஸு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நடக்குது. அந்த வகுப்பில் அதாவது இது பிஸ்னஸாக எப்படி பண்ணுறோம் அப்படின்னு டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆன்லைன் கிளாஸு ஜூன் மாதம் 15ஆம் தேதி நடக்குது. டீட்டெயிலாக உங்களுக்கு நான் விளம்பரம் போடுறேன், அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த பிஸ்னஸாக பண்ணும்போது எது எது எவ்வளோ எவ்வளோ ரேஷியோவில் ஆட் பண்ணணும், அப்போ எப்படி ப்ராடக்ட் வரும், இது எவ்வளோ நாள் வச்சுக்கலாம், இதோட ஷெல்ஃப் லைஃப் என்ன அப்படின்றது சொல்லும்பொழுதே சொன்னால் இது எப்படி பறைக்கணும், எதை எப்படி சீரமைக்கணும்னு சொல்லிட்டு. அதாவது இங்கே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு கிழங்கு காட்டுறேன், தெரியுதுங்களா? வேர் தெரியுதுங்களா? இது ரொம்ப நல்லது. க்ளீனிங் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணாதான் இது வந்து பேரசைட் ஒட்டுண்ணிகள் இல்லாமல் இருக்கும். அப்போ க்ளீனிங்கை நம்ம எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிச்சுன்னா அதற்கப்புறம் இதை வந்து ஷேட் ட்ரை, சன் ட்ரை அல்லது சோலார் ட்ரை எது வேணாலும் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக இதை பவுடராகவும் கொண்டு வந்துடலாம், வத்தல் வடிவங்களையும் கொண்டு வந்துடலாம். இல்லை வேல்யூ ஆடடாக நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அது எல்லாமே பண்ணலாம். ஸோ அப்போ வந்து பறிக்கிறது ஒரு வகை, அதற்கப்புறம் அதை பக்குவப்படுத்துறது அடுத்த வகை, பக்குவப்படுத்துறதை மாவாக்குறதும் மாவாக்குனதை ப்ராடக்டாக கொண்டு போகிறதும் அடுத்த வகை. அப்படிங்கும்போது இதை ஒரு தொழிலாகவும் பிஸ்னஸாகவும் எப்படி நடத்துவது என்பதை உங்களுக்கு வந்து ஆன்லைன் வகுப்பில் நான் சொல்லித்தரேன். விருப்பப்பட்டவர்கள் இந்த கிளாஸில் சேர்ந்துக்கலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் ஆட் பண்ணி சொல்லணும்னா, இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறைகளில் ஒன்று. நம்ம முன்னோர்கள்னு சொல்லக்கூடியவங்க யார்? என்னுடைய ஆயா தாத்தா. இப்போ இன்றைக்கு நான் எங்கள் சித்தி வீட்டு வந்திருக்கேன். இவங்க எல்லாரும் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இதை சாப்பிட்றாங்க, சரிங்களா? அப்போ இதோட benefits னு வரும்போது இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு காய்கறிகளும் அந்த காய்கறிகளினுடைய உடல் அமைப்புகளை சொல்லுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதனுடைய உடல் அமைப்புன்ற நம்மளுடைய நரம்புகளினுடைய அமைப்பு, நம்மளுடைய குடல்களினுடைய அமைப்பு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சில நாளமில்லா சுரப்பிகளுடைய அமைப்பில் தான் இந்த தாமரையினுடைய தண்டுகள் இருக்குது, சரிங்களா? அப்போனா இந்த தாமரையினுடைய தண்டுகள் எவ்வளவு நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ சொல்ல வர்றது என்னென்னா, கிடைக்கும் பொழுது இதெல்லாம் பயன்படுத்தி சாப்பிட்ருங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் நேரடியாக எனக்கு வேணும், பச்சையாகவே கிழங்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். குச்சியாக வேணும்னாலும் தொடர்பு கொள்ளலாம். அல்லது பவுடர்டு வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக வேணும்னாலும் தொடர்பு கொள்ளலாம். இல்லை நானே இந்த தொழிலை நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி கிளாஸுக்கு வந்துடலாம். கிளாஸ் வந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி. வாங்க, ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு பிஸ்னஸில் நம்ம lotus root தாமரை கிழங்கை பற்றி இன்னும் முழுமையாக விரிவாக எல்லா ப்ராப்பர்ட்டிஸ் ப்ளஸ் எல்லா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்க நம்புகிறேன். மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் எழுதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைனிங் ஆஃப் உங்கள் கவிதா பலராமன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.